Gurusukran Life Astrology.
நம்ம முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வந்து ammavasai திதி கும்பிடுறதுன்னு ஒரு பழக்கம் இருக்குது. அதுல வந்து மாலை அமாவாசைன்னு ஒரு பிரதான அமாவாசையை நம்ம வச்சிருக்கிறோம் வருஷத்துல ஒரு முறை. ஒவ்வொரு மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், சாதாரண ஒரு மனிதனுடைய வீட்டுல கூட அன்னைக்கு பாத்தீங்கன்னா வீடெல்லாம் மெழுகி தூய்மைப்படுத்தி, வீட்டுல விக்கிரகங்கள் இருந்தா அதுக்கு அபிஷேகம் பண்ணி, அதுக்கு வந்து சுத்தமா தலையெல்லாம் குளிச்சுட்டு வந்து ஒரு சமையலை செஞ்சு, இன்னும் சொல்ல போனா காலையில எதுவும் ஆகாரம் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு பொழுது இருந்து ம மதியம் நண்பகல் வேலைக்கு தான் ஒரு பன்னெண்டு மணி அளவுல ஒரு படையலை போட்டு நைவேத்தியம் பண்ணுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நம்முடைய முன்னோர்களை மதித்து போற்றி அவர்களுக்கும் உணவு கொடுத்து நாம சாப்பிடுற ஒரு முறைதான் அமாவாசை திதி கொண்டாடுகிற ஒரு அழகை நம்முடைய முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. ஏன் பழமையை மறக்கக்கூடாது, முன்னோர்களுக்கு நம்ம வந்து மதிக்கிறோன்ற ஒரு பண்பாட்டை சொல்லி கொடுக்கறது அமாவாசை திதி வச்சாங்க. ஏன்னா அமாவாசைன்றது சாதாரண. இப்ப எங்க ஊர்ல போனா ஒரு முறை எங்க வீட்டு அம்மா என்ன பண்ணா, காலையில எழுந்த உடனே சொன்னா, நீ மாதிரி ஆஹ் சாப்பிடக்கூடாது, ஒரு பொழுது இரு, அங்கேயும் இங்கேயும் சுத்தி இருக்காது, பன்னெண்டு மணிக்கெல்லாம் கரெக்டா வீடு வந்து சேருன்னா. ஒரே வேளை தான் சாப்பாடு மத்தியானம்னா. என்ன விசேஷம்னா, நீ மாலை அமாவாசை மறந்து போனவங்களுக்கும் கும்பிடுறது, அதனால நீ வந்து சேருன்னா. சரின்னு சரியா பன்னெண்டு மணிக்கு நானும் வெளியில இருந்து வீட்டுக்கு வந்தா எல்லா சாமிகளுக்கும் எல்லாத்தையும் படை படையெல்லாம் போட்டு எனக்கு இலைய வச்சா இலைய வச்சு சோத்து சாப்பாடை போட்டு சாதத்தை வச்சு அதை சாம்பாரை ஊற்றி காய்கறிகள்லாம் வச்சு நான் சாப்பிடலான்னு போறேன். ஏன்னா கடும் பசி காலையிலிருந்து பட்டியானது. அங்கிருந்து என்ன பண்ணா, வைக்காத வைக்காத வாயை வைக்காத அப்படின்னா, வாயை வைக்கிறதுங்கிறது எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. அங்கிருந்து என்ன பண்ணா சொன்னா, அந்த காக்காய்க்கு சோறு வச்சுட்டு வரணும், மூணாவது மாடியில இருக்குது. மூணாவது மாடிக்கு போய் மொட்டை மாடிக்கு போய் காக்காய்க்கு சோறு வைக்கிறதுக்குள்ள பசி தாங்காது போனது. என்ன போனவன் திரும்பி சொல்றான், மறுபடியும் சொல்றான், வாயை வைக்காதன்னா. அது ஒரு மாதிரியா தான் இருந்தது எனக்கு. ஏன்னா எது வாயை வைக்கும், அவ வந்து சொல்ற வேகத்துல அப்படி சொல்லிட்டு போட்டா. மூணாவது மாடியில போய் காக்காய்க்கு சொல்லினா, காக்கா வந்து அந்த அன்னத்தை எடுக்கிறது வந்து நம்ம பெற்றோர்கள் நம்ம முன்னோர்கள் மறைந்து போனவர்கள் எடுத்துக்கொள்வதாக ஒரு ஐதீகம் ஐயா. அந்த ஐதீகத்தை வந்து செயல்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு அழகு அந்த அமாவாசை பொழுதுலதான் நாம அன்னைக்கு அவங்க நினைக்கிறோம் இல்லையா, அந்த நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிற ஒரு அழகு அமாவாசை திதி என்று இருக்கிறது. அதனால நம்முடைய இந்திய தேசத்துல இது இன்னைக்கும் எல்லா கிராமங்களிலும் எல்லா நகரங்களிலும் கொண்டாடப்படுகிற ஒரு அருமையான நாள். அந்த நாள்ல தான் நம்ம முன்னோர்களை நினைக்கிறோம். மறைந்து போனவர்களுக்கு மரியாதை செலுத்துகிற நாள் மட்டுமல்ல, மனதிலே நினைவு கூறுகிற நல்ல நாள் அது.
Gurusukran Life Astrology.